Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். அப்பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் மகனே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் மகளே. இது சொல்றார், நீ பராக்கிரமசாலி, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு வெற்றியை கொடுப்பேன் தேவன் சொல்றார். ஒருவேளை இதுவரைக்கும் உங்களோட திறமையும் ஞானமும் உன்னுடைய தாலந்தும் உனக்கு தெரியாமல் இருக்கலாம். கர்த்தர் இப்ப சொல்றார், நீ பராக்கிரமசாலி, உனக்குள் இருக்கிற திறமைகளை நீ இப்பொழுது வெளிக்கொண்டு வருகிற நேரம். கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போறார். உன்னை இதுவரைக்கும் நீ அடைத்து வைத்திருந்த உள்ள திறமைகளை நீ பயன்படுத்தக்கூடிய நேரம். நீ பராக்கிரமசாலி, நீ சாதாரணமான அல்ல. இது மகளே, உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். மகனை, உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீ பராக்கிரமசாலியை, நான் உன் கூட இருக்கிறேன். கர்த்தர் உன் கூட இருப்பார் மகளே. கர்த்தர் தூதர்களை காவல் வைப்பார், அவர் உன் கூட இருப்பார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே. நீ செய்ய வேண்டிய காரியங்கள் மிக ஆச்சரியமாக இருக்கும். கர்த்தர் உன்னை அதிசயமாக நடத்த போகிறார். கர்த்தர் நடத்தி உன் தலை உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார். அவர் சொல்லியதை செய்கிற தேவன், அவர் அப்படியே செய்வார். ஆமென்.